ஆண்மகனா இருந்தா நேருக்கு நேர நெஞ்சுக்கு நெஞ்சு மோதணும்டா, நெத்திக்கு நெத்தி முட்டணும்டா. இத்தனை கூட்டணி வச்சு இந்தியாவை இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கேன், அவ்வளவு பெரிய கொம்பாதி கொம்பன் பெரிய இவர் பிரதமர் உனக்கு ஓட்டு கேட்கிறாரு. எனக்கு எவன்டா கேட்டுறேன்? நான் தான்டா, நான் தான்டா, நானே தான். உள்துறை அமைச்சர் வரார், நிதி அமைச்சர் வரார், பிரதமர் வரார், எனக்கு எவர் வர மாட்டான், நான் தான். நீ அப்படி சரியான வீரனா இருந்தா என் சின்னத்தை என்னோட கொடுத்து நேருக்கு நேர் நீ மோதிருக்கணும். சரியான ஆள் நீ மோதிருக்கணும். மேக்சிமம் 2026 வரை நிப்பியா நீ? கொம்பாதி கொம்பன் எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் எங்க உனக்கு பின்னாடி நிக்கிறாரு. எங்க அம்மா தமிழிசை எங்க ஒன் ஆஃப் the candidate. தம்பி, இங்க நான் இருக்கிற வரை இங்க இது நான் தான் இந்த கட்சியின் தலைவன், நான் தான் லீட் எடுத்து போவேன். நான் என் கட்சியை ஒழிக்கிறது இழிக்கிறதும் பேசாத. நான் இருக்கிற வரை என் லட்சியம் இருக்கு, லட்சியம் இருக்கிற வரை என் கட்சி இருக்கும். நான் இறந்த பிறகு என் லட்சியம் இருக்கும், அந்த லட்சியம் இருக்கிற வரை கட்சி இருக்கும். சும்மா கட்சியை முடிச்சு போடுவேன், குச்சியை முடிச்சு போடுவேன். தம்பி, நீ ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நாள் ஆட்டுக்குட்டியை மேய்க்க என்னோட தான் சேர்ந்து வரணும், வேற வழியே கிடையாது. ஏதோ ஆடுற அதிகார திமிரில் வீரனா இருந்தா தனியா வந்து சப்போர்ட் பண்ணி என்னோட கருத்தோட மோது. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னா பொது விவாதத்துக்கு அண்ணாமலை உன்னை கூப்பிடுறேன், நீ வா. நீ ஒரு தொலைக்காட்சியில நீ நான் வந்து பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒரே ஒரு காரணம் சொல்லி நிரூபிச்சிடறேன். கட்சியை விட்டு போயிடணும், போயிடுறேன். என் கட்சி எல்லாம் கட்சி நாம் தமிழர் கட்சி இல்லை, நம்ம எல்லாம் பாரதிய ஜனதா. ஒரு காரணம் சொல்லு, ஒரு காரணம் சொல்லு. உன் உடம்புல தூய தமிழ் ரத்தம் ஓடுதா? போய் முதல்ல சோதிச்சுட்டு வா. தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, டில் ஐ டெத் ப்ரௌடு கன்னடிகா. எங்க தமிழ்நாட்டில் உனக்கு ஓடில்லா, ஓடில்லா. மோடு பர்க்கோ, மோடு பர்க்கோ. எங்க கர்நாடகத்தில் பேசிட்டு இருக்க நீ, உனக்கு என்ன இருக்கு? இவங்க இன்னும் இந்தி சமஸ்கிருதம்னு பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு. நாங்க அந்த பழைய செருப்பையே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு தெரியுமில, இந்த மாதிரி பேசிக்கிட்டு வரவங்களை வச்சு வெளுக்கத்தான் இந்த பழைய செருப்பை பிஞ்ச செருப்பையே வச்சுக்கிட்டு இருக்கோம். சட்டை பண்ணி தர நீ தமிழ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? தமிழன்னா யாருன்னு தெரியுமா உனக்கு? என் மொழி வரலாறு, என் இன வரலாறு தெரியுமா உனக்கு? முத படி. நீ ஐபிஎஸ் படிச்செழுதினியா பார்த்து எழுதினியா? என்ன விளையாட்டு கட்டிக்கிட்டு தர நீ? பார்த்து பார்த்து ஓட்டு கட்டமா ஜெயிச்சமா ஊருக்கு போனோமா. நீ ஜெயிக்கவும் போறதில்ல, ஊருக்கு போக போறதும் இல்லை. ஆடு ஆடு பார்ப்போம். என் அன்பு மக்களே, எவன் வேணாலும் ஜெயிக்கலாம் இந்த நாட்டுல. ஆனா காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க கூடாது. விஷ செடி அவங்க. தமிழ் இனத்திற்கு இல்ல, எந்த தேசிய இனத்திற்கும் எதிரி அவன். நல்லவன் இல்லை அவங்க, உருப்படி அழிச்சு போடுவான் நம்மளை. கவனம் வச்சுக்க. மறக்காம மைக் சின்னத்துல ஓட்டு போட்டு என் தம்பி ஜல்லிக்கட்டு ராசத்தை வெற்றி பெற செய்யும். நன்றி, வணக்கம்.